கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ ஆசீர்வாதம், அவருடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் வசனம் ஒன்றை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது பக்தன் சொல்கிறார். ஒரு ராஜா தன் குடும்பத்தோடு கூட ஒரு புதிய பாலைவனத்திலே அவர் பயணித்து கொண்டிருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் செல்ல வேண்டிய பாதையை தவறவிட்டு வேறு பா பாதை நோக்கி, திசை நோக்கி சென்று விட்டார்கள். இரண்டு நாளில் செல்ல வேண்டிய பயணமானது மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. தண்ணீரெல்லாம் தீர்ந்து விட்டது. தண்ணீர் இல்லாத பாலைவனம், பாலைவனத்தில் தண்ணீர் இருக்காது. ஒரு புத்திசாலியான ஒரு மந்திரி தான் கொண்டு வந்த ஒரு சிறிய மான்குட்டியை அவன் வெளியே விட்டான். அந்த மான்குட்டியானது நான்கு திசையும் அது நோக்கி பார்த்து மோப்பம் பிடித்து ஒரு திசை நோக்கி அந்த மான்குட்டி ஓடினது. அந்த மான்குட்டி பிறகே அந்த மந்திரியும் ஒரு வேலையாட்களும் ஓடினார்கள். இதோ அங்கே ஒரு நீரூற்றை அந்த மான்குட்டி கண்டுபிடித்தது. மானுக்கு தண்ணீரை மோப்பம் பிடிக்க ஒரு சக்தி, ஒரு வல்லமை இருக்கிறது, தேவன் தந்திருக்கிறார். அந்த தண்ணீரிலிருந்து வரக்கூடிய அந்த ஆவியை வைத்து மோப்பம் பிடிக்கக்கூடிய சக்தி அந்த மானுக்கு இருந்தபடியால் அங்கு தண்ணீரை அந்த மான் கண்டுபிடித்தது. எல்லோரும் தண்ணீரை பருகி தன் பயணத்தை தொடர்ந்தார்கள். பிரியமானவர்களே, தாவீது பக்தன் சொல்கிறார், என் ஆத்துமா தேவனே நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜீவ நீரோடை, அவர் ஜீவ ஊற்று, வற்றாத நதி அவர். வேதம் சொல்கிறது, நித்திய காலமாய் ஊறக்கூடிய ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறதே. என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் தாகமடையான். அன்பான தேவனுடைய ஜனமே, ஜீவ ஊற்று தண்ணீராகிய ஜீவ ஊற்றாகிய நாம் அவரை விட்டுவிடக்கூடாது. மோப்பம் பிடிக்கணும். அவரை வாஞ்சிக்க, அவரை நாம் பார்க்க நம் ஆத்துமா வாஞ்சிக்க வேண்டும், கதற வேண்டும். பிரியமானவர்களே, என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள். ஜீவத்தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள் என்று தேவன் சொல்கிறார். தண்ணீர் நிற்காத வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களை வெட்டி கொண்டார்கள். என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள், ஜீவத்தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். பிரியமானவர்களே, நம்ம ஜீவ தண்ணீரை தரக்கூடிய ஆண்டவர் விட்டுவிடக்கூடாது. அவரே ஜீவ தண்ணீர் இலவசமாய் தருகிறார். ஜீவ ஊற்று நம்முடைய உயிர் அவராலே ஊறிக்கொண்டிருக்கிறது. இந்த இரத்தம், நம்முடைய இரத்தம், உங்கள் சரீரத்து இரத்தம் அவராலே ஊறிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய சுவாசம் அவராலே நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய பலன் அவர் கொடுத்த பலன். தாவீது சொல்றார், கர்த்தாவே நீரே என் பலன் என்று சொன்னாரே. நம்முடைய ஆத்மா கதறணும், வாஞ்சிக்கணும் பிரியமானவர்களே. எனவே அந்த கர்த்தரை நம்புங்கள். நம்முடைய ஆத்மா வாஞ்சித்து கதறட்டும். நிச்சயமாய் அவர் நமக்கு நித்திய ஜீவ ஊற்றை தருவார். நான் நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாழ்க்கையின் அந்த அனுபவத்தினை தருவார். அந்த பாக்கியத்தை பெறும்படியாக நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அந்த ஊற்றை நாங்கள் பருக எங்கள் ஆத்மா அந்த மானை போல கதற வேண்டும், ஓட வேண்டும், உம்மை வாஞ்சித்து கதற வேண்டும். அந்த பாக்கியத்தை தாரும் சாமி. இந்நாளை உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்கு பார்த்தாலும் காய்ச்சல், சளி, இருமல் ஆண்டவரே, இப்படி வியாதிகள் உம்முடைய பிள்ளைகளை அண்டக்கூடாது, அண்டிக்கொள்ளக்கூடாது. பத்திரமாய் காத்து கொள்ளுங்க. எல்லாருடைய தேவைகளையும் சந்திங்க. நீ கூட இருங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.